அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, GROUP 4 சிலபஸில் இலக்கியத்தில் சமய முன்னோடிகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த தலைப்புக்குள்ளே நிறைய பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம ஒரு நபரை இந்த கிளாஸில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது யார் அப்படின்னு கேட்டால் அப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த சமய முன்னோடிகள் பார்க்குறதுக்கு முன்னால் 12 திருமுறைகளை நம்ம வந்து பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா சமய முன்னோடிகளில் பெரும்பாலான நபர்கள் இந்த 12 திருமுறைகளை இயற்றினவங்களாக இருப்பாங்க. சரியா? ஸோ 12 திருமுறைகளை ஒரு ஒரு நபர்கள் ஒரு சில இதில் நிறையா பேர் சேர்ந்து கூட வந்து இயற்றியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், முதல் 3 திருமுறைகள், முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை. இதை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் திருஞான சம்பந்தர். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, கண்டிப்பாக கேட்பாங்க. சரியா? திருஞான சம்பந்தர் தான் முதல் 3 திருமுறைகளை எழுதினார். அதே மாதிரி முதல் 7 திருமுறைகளை தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? முதல் 7 திருமுறைகளை தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து 4, 5, 6 இந்த திருமுறைகளை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் திருநாவுக்கரசர். அவரை பற்றி தான் நம்ம வந்து கிளாஸில் பார்க்க போகிறோம். அடுத்து 7வது திருமுறையை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் சுந்தரர் அப்படிங்கிறது. மொதல் 7 திருமுறை நல்லா வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்து எட்டாம் திருமுறை. எட்டாம் திருமுறை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் திருவாசகமும் திருக்கோவையாரும் சேர்ந்தது தான் எட்டாம் திருமுறை. ரெண்டுமே தனித்தனி நூல்பா, ரெண்டு ஒன்றுன்னு நினைக்காதீங்க. இந்த திருவாசகம் திருக்கோவையார் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் மாணிக்க வாசகர். அடுத்து ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறை 2 நூல், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. இந்த ரெண்டையும் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் திருமளிகை தேவர் உட்பட 9 பேர் எழுதியிருக்கிறாங்க. பத்தாம் திருமுறை. பத்தாம் திருமுறை திருமந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமூலர் எழுதியிருக்கிறாரு. முக்கியம், ரொம்ப முக்கியம். பத்தாம் திருமுறை என்ன அப்படின்னு கேட்பாங்க, திருமந்திரம். 11ஆம் திருமுறை, இது வந்து ஒரு 40 நூல்களோட தொகுப்பு தான் 11ஆம் திருமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எழுதுனது எத்தனை பேர் அப்படின்னா 12 பேர், அதாவது காரைக்கால் அம்மையார் உட்பட 12 பேர் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து 12ஆம் திருமுறை. 12ஆம் திருமுறை திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பெரிய புராணம். பெரிய புராணத்தை எழுதுனது யார்? சேக்கிழார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சரியா? சரி, நம்ம இப்போ நம்மளோட திருநாவுக்கரசர் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ திருநாவுக்கரசர் பற்றி அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் மருள் நீக்கியார். மருள் நீக்கியார்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா மறு நீக்கியார் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே ஒன்று தான். சரியா? பெற்றோர் யார் அப்படின்னு கேட்டால் புகழனார், மாதினியார். அப்பா புகழனார், அம்மா மாதினியார். தமக்கை தங்கை இருக்காங்க, அவங்க பேர் திலகவதியார் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. இவரோட காலம் பொறுத்த வரைக்கும் கிபி 7ஆம் நூற்றாண்டு.
அதாவது திருநாவுக்கரசரோட காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. பிறந்த ஊர் என்ன அப்படின்னு கேட்டால் திருவாமூர் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறந்த ஊர் திருவாமூர். ஸோ திருநாவுக்கரசர் பிறந்தது திருவாமூர் அப்படிங்கிறது. அதே மாதிரி பழைய புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா தென்னார்காடு மாவட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த திருவாமூர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்குது அப்படிம்பாங்க. இல்லை அப்படின்னா இப்போ புது புக்கில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்தில் இந்த திருவாமூர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி இவரோட நெறி என்ன அப்படின்னா தொண்டு நெறி அப்படிங்கிறது. இவரோட வழி தொண்டு, தொண்டு செய்கிறது தான் இவரோட வழி அப்படிங்கிறது. தமிழகத்தில் முதன் முதலாக சிவன் கோவிலில் உழவார பணியை மேற்கொண்டவர் அல்லது அறிமுகப்படுத்தியவர் இவர் தான் அப்படிங்கிறாங்க. சைவ சமய குரவர் நால்வர்களில் ஒருவர். அதாவது அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் இந்த 4 பேர் தான் சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒருத்தர் நம்ம திருநாவுக்கரசர். அடுத்ததாக இவருக்கு வந்து பாருங்கள் வேறு சில பேர்கள் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் தாண்டகம் பாடுவதில் இவர் வல்லவர், அதனால் இவருக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தாண்டகவேந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார் யார் அப்படின்னு கேட்டால் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர். சமண சமயத்தை தழுவிய போது இவரோட பேர் என்ன அப்படின்னா தர்மசேனர். பாருங்கள், இவர் வந்து ஆக்சுவலாக இவர் என்ன சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சைவ சமயத்தை சேர்ந்தவர். ஆனால் ஸ்டார்டிங்கில் சமண சமயத்தில் வந்து இருந்திருப்பார், அதனால் தர்மசேனர் அப்படிங்கிறது. இவரோட மேற்கோள் என்ன அப்படின்னு கேட்டால் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படிங்கிறது. நம்ம சிவனை பற்றி சொல்கிறது. திருஞான சம்பந்தர் அன்போடு அழைத்தமையால் வந்த பெயர் அப்பர். அதாவது திருநாவுக்கரசரை திருஞான சம்பந்தர் அன்போடு அழைக்கிறதுனால வந்த பேர் தான் அப்பர் அப்படிங்கிறாங்க. தர்மசேனருக்கு கடுமையான சூளை நோய் ஏற்பட்டது. தர்மசேனர் அப்படின்னா நம்ம அப்பர் தான். அப்பருக்கு கடுமையான சூளை நோய். சூளை நோய் அப்படின்னா என்ன அப்படின்னா வயிற்று வலி. சரியா? இப்போ திலகவதியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ஒரு பாட்டை படி இந்த வயிறு வலின்னு சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம ஆள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கூற்றாயினவாறு விளக்களீர் அப்படிங்கிற ஒரு தொடங்குற பாடலை படிக்கிறாரு. அவர் படித்த உடனே வயிற்று வலியும் குணமாக போகுதான், நம்பணும். சரியா? ஸோ அதனால தான் இவர் வந்து சைவ சமயத்தை சார்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அதுமாதிரி 4, 5, 6ஆம் திருமுறைகளை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் திருநாவுக்கரசர். சாதி வேற்றுமையை களைய முற்பட்ட சமுதாய பற்றாளர் திருநாவுக்கரசர். பாருங்க, என்கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிறது இந்த வாக்கை கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் திருநாவுக்கரசர். முக்கியமான ஒன்று, என்கடன் பணி செய்து கிடப்பதே சொன்னவர் யார்? திருநாவுக்கரசர். அதே மாதிரி இவர் சொல்கிறது மட்டும் இல்லை, அதன் அடிப்படையில் வாழ்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க திருநாவுக்கரசரை. அடுத்ததாக வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது சிறப்பு பெயர், அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு நிமிஷம்.
Okay, sorry, okay. இதோட சிறப்பு பேர் என்ன அப்படின்னா தர்மசேனர், வாகீசர், அப்பர், தாண்டகவேந்தர். நம்ம இதில் ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். இந்த தாண்டகவேந்தர் ஏன் வந்துச்சு, அப்பர் ஏன் வந்துச்சு, தர்மசேனர் ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. திருஞான சம்பந்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால் அப்பரை வந்து அன்போடு அழைத்த மேலால அப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. தாண்டகவேந்தர் அப்படிங்கிறது தாண்டகம் பாடுறதுனால, தர்மசேனர் அப்படிங்கிறது சமய சமயத்தை தழுவுறதுனால. சரியா? ரைட். இவரோட முக்கியமான பாடல் வரிகள், இந்த பாடல் வரிகள் எல்லாமே முக்கியம்தான்ப்பா. சரியா? நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணியறிவோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, தாமார்க்கும் குடியெல்லா தன்மையான சங்கரன் நற்சங்கவன் குலையோர் காதிர் கோமார்க்கே நாமென்றும் மீள ஆளாய். ஆக்சுவலாக நான் வந்து ஜஸ்ட்டு பாடல் வரிகளை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா இந்த பழைய புக்லேயும் இந்த ஒரு பாடல் தான் கொடுத்துருக்காங்க, புதிய புத்தகத்துலையும் இந்த ஒரு பாடல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாடல் வரிகளை ஒரு டைம் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து சொல்லும் பொருளும். ஸோ சொல்லும் பொருளும் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். இடர் அப்படின்னா துன்பம், ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு, பிணி அப்படின்னா நோய், நடலை அப்படின்னா துன்பம், அடுத்து சேவடி அப்படின்னா இறைவனின் செம்மையான திருவடிகள், நமன் அப்படின்னா யமன் அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இப்போ நம்ம திருநாவுக்கரசர் பற்றி தான் பார்க்குறோம். திருநாவுக்கரசரோட பாடல்கள் பார்த்தோமா? நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் தேவாரத்தில் இருக்குது. முதல் 7 திருமுறைகள் தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவாரத்தை தே கூட்டல் ஆவாரம் அப்படின்னு சொல்லி பிரித்து தெய்வத்தன்மை கொண்ட இசைப்பாடல் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இன்னொன்று தேவாரமை தே கூட்டல் ஆரம் அப்படின்னு சொல்லி பிரித்து தெய்வத்திற்கு சுட்டப்பட்ட பாமாலை, அது தே கூட்டல் வாரம் அப்படின்னு சொல்லி வரும். தேவாரம் அப்படிங்கிறது தேக்குட்டல் வாரம், இது தேக்குட்டல் ஆரம் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. சரியா? ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இதை நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.